இந்த மகானை வணங்கினால் எப்பேற்பட்ட மன சஞ்சலமா இருந்தாலும் தீர்ந்து, பிரச்சனைகள் தீர்ந்து, மனசு அமைதி கிடைக்கும். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய பிறந்த நாள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி. ஓகேங்களா? பக்கத்துல இருந்த ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ராமகிருஷ்ண மடங்கள் இருந்தா முடிஞ்ச நேரா போயிட்டு வாங்க. இல்லை அவர் ஆத்மாத்மா இருக்கிற இடத்துல கும்பிடுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கிடைக்கும். அவரை பத்தி சில விஷயங்கள் சொல்றேன், நல்லா பார்த்துக்கோங்க. அவர் சாதாரண மகானே கிடையாது. சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். அகம் பிரம்மாஸ்மி. இந்த உலகத்துல அவதாரம் எடுத்த பல மகான்கள்ல ஓகேங்களா, குறிப்பிடத்தக்க ஆஹ் மக்களுக்கு பலவிதமான விழிப்புணர்வுகளை கொடுத்தது ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்துல பிறந்தார். ஓகேங்களா? பிறந்தது சின்ன வயசுலயே அவருடைய ஆன்மீக ஞானம் என்னன்னு அவங்க பேரண்ட்ஸ்க்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவர் என்ன பண்ணுவார், சின்ன வயசுல சாமி பாட்டு தான் பாடுவார். ஓகேங்களா? சாமி பாட்டு பாடிட்டு என்ன பண்ணுவாரோ, அப்பவே சமாதி நிலைக்கு போவாராம். இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் பிறவிலேயே வரக்கூடியது இல்லையா? ஸோ அப்பவே சமாதி நிலைக்கு போகக்கூடியவர். காளி தேவின்னு நீ பேரை சொன்னாலே அவர் கண்ணில் தண்ணீர் தார தாரையா கொட்டுமா. அது அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? ஆனா அது அந்த அது ஆட்டோமேட்டிக்கா நடந்துதான். ஓகேங்களா? அதே போல இந்த உலகத்துக்கு நான் வந்தது ஆசையா விளையாடுறதுக்கு கிடையாது, நான் கடவுளை பத்தி தெரிஞ்சுக்க வந்திருக்கேன் அப்படின்னு குழந்தையா இருக்கும்போது சின்ன வயசுக்கு சொல்லுவாராம். அப்பேற்பட்ட விசேஷம் அவருடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கு நிறைய. ஓகேங்களா? காளி தேவி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கையில காளி தேவி அப்படின்னு சொன்னா வரக்கூடிய அடுத்த சிஷ்யர்கள்ல மிக முக்கியமானவர் யாருன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஏன்னா காளி தேவியை நேரடியா தரிசனம் பண்ணார். இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் பார்த்தீங்கன்னா பல லீலைகள் பண்ணியிருக்காரு அவர் வாழ்க்கையில. அவருடைய சரித்திரம் படிச்சீங்கன்னா தெரியும், பல லீலைகள் பண்ணியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா எந்த மதத்துக்காரங்க வந்தாலும் அவர்கிட்ட அவர்கிட்ட வந்தாங்கன்னா மனசு அமைதி, சரண்டர் ஆயிடுவாங்க. அதே போல எந்த நோயாளிகள் வந்தாலும் சரி, நம்ம அந்த மனசு ரொம்ப மனவேதனையில் இருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல இருக்கிறவங்க அவர் முன்னாடி வந்து அவர் ரெண்டு மூணு வார்த்தை பேசினாரும் அவங்களுக்கு அந்த அது அப்படியே பறந்தே போயிடும். அவ்வளோ ஒரு விசேஷமா அவர் இருந்திருக்காரு. அதே போல ஒருத்தவங்க வந்து முன்னாடி நின்றா அவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்க தெரிஞ்சுட்டு இவரே முன்னாடியே சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? ரொம்ப திமிரு பிடிச்சி ஏதாவது அவரை சர்ச் பண்ணலாம், அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு திமிரு அந்த அகங்காரத்தோடு யாராவது வந்தாங்க வச்சுக்கோங்களேன், அவர் முன்னாடி வந்த உடனே அப்படியே தலை குனிஞ்சு உட்காந்துருவாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு குரு இவர். இவர் சாதாரணமானவர் கிடையாது. மனிதர்களுக்கு பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. மனிதனுக்கு சேவை செய்யறது தான் கடவுளுக்கு சேவை செய்யறதுக்கு சமம், கடவுளுக்கு பூஜை செய்யறதுக்கு சமம் அப்படின்னு சொன்ன ஒரு மகான் இவர். ஓகேங்களா? தெய்வத்தை உணரணும்னு நீங்க விரும்புறீங்களா, அகங்காரத்தை விட்டுடுங்க அப்படின்னு சொன்னார். நம்பிக்கை இருந்தா கடவுள் ரொம்ப தூரத்துல உங்க பக்கத்திலே தான் இருக்காரு சொல்லியிருக்காரு. நீங்க புக்ஸ் படிக்கிறீங்க, புஸ்தகங்களை நீங்க படிக்கும்போது அறிவாளியா ஆகலாம், ஆனா அனுபவம் தான் உங்களை ஞானியாக்கும் அப்படின்ற வார்த்தையை சொன்னது இவர் தான். அதே போல சுவாமி விவேகானந்தர் இருக்கார் இல்லையா, அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் நேரடி சீடர் அவர். ஓகேங்களா? கடவுளை நான் நேர்ல பார்த்தேன் அப்படின்னு அவருக்கு தைரியத்தை கொடுத்தது ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய பல போதனைகளை உட்கார்ந்து கேட்டு ஓகேங்களா? ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய விஷயங்களை உலகம் ஃபுல்லா போய் பேசினவர் சுவாமி விவேகானந்தர். அதே போல ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர் மனைவி சாரதா தேவிய காளியாவே பாவம் பண்ணி அந்த அம்மா உட்கார வச்சு காளி பூஜை பண்ணுவார். அவர் மனைவியா அவங்க பார்க்கல, காளி தேவியா பார்த்தார். அவர் பெண்கள் எல்லாருமே காளி தான் சொல்லுவார். அவ்வளவு ஒரு காளி பக்தரா இருந்தார். அவர் மனைவிக்கு பல உபதேசங்கள் அவர் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? அந்த அவர் உபதேசம் வாயில சொல்றது இல்லை, அவர் நடந்துக்கிற விதமே அந்த அம்மாவுக்கு அது பாடமான. ஏன்னா அவருடைய வாழ்க்கைக்கு அப்புறம் அந்த அவருடைய கொள்கைகளை சாரதா தேவி அம்மையார் உலகம் ஃபுல்லா அவங்க சொன்ன வார்த்தைகள் போயிருக்கு. அவ்வளவு ஒரு விசேஷம், அவ்வளவு ஒரு தெய்வீகம் படைத்த ஒரு குருமாருடைய குருமார்களை ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒருத்தர். மத வேறுபாடு இல்லை, மனித நேயம் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னவர். இந்த வெளி பூஜைகள்ன்றதை விட உள்ளார்ந்த தூய்மை இருக்கிறது மிக சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்குது அவர். பயம் அப்படின்றத விட நம்பிக்கை அதிகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன பல விஷயங்கள் ஒண்ணு. ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய அருள் ஒருத்தங்க வாழ்க்கையில வந்துருச்சுன்னா ஞானமும் அமைதியான மனசும் நல்ல ஒளிமயமான பிரகாசமும் உண்டாகும். இது அனுபவத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா நான் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய அந்த ஆசிரமத்துல பல விஷயங்களை படிச்சுட்டு வந்திருக்கிற ஒரு பல லட்சம் பேர்ல நானும் ஒருத்தன். ஓகேங்களா? அந்த ஒரு அனுபவத்தை சொல்ற ராமகிருஷ்ண பரமஹம்சர் மிகப்பெரிய ஒரு மகான். அவருடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் உண்டாகட்டும். நல்லது நடக்கட்டும். சாய்ராம்.